முஸ்லிம் சமூகம் இருக்குல்ல, ஒரு விசித்திரமான சமூகம், ஒரு ஆச்சரியமான மக்கள். எப்படின்னா, ஒரு பிறையை பார்க்கிறார்கள், ஒரு பிறையை பார்க்கிறார்கள், பள்ளிவாசல் நிரம்பி விடுகிறது, தொழுகையாளிகளால் நிரம்பி விடுகிறது, நோன்பாளிகளால் நிரம்பி விடுகிறது, உம்ரா செய்வர்களால் நிரம்பி விடுகிறது, குர்ஆனை திலாவத் செய்கிறார்களே அவர்களால் நிரம்பி விடுகிறது, யார் திக்ர் அதுக்கார் செய்வார்களோ அவர்களால் நிரம்பி விடுகிறது. ஆனால் அன்பானவர்களே, அதே மற்றொரு பிறையை பார்த்தால், மற்றொரு பிறையை பார்த்தால் பள்ளிவாசல் காலியாகி விடுகிறது. யார் தொழுறாங்க? இமாம் சாப் தொழுவார், முஅஸ்ஸின் பின்னாடி இக்காமத் சொல்வார்ல, அவர் தொழுவார். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் பள்ளியிலே தொழுகிறார்கள் தவிர மற்றவர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் ரமலானுடைய மாதம் இருந்து விட்டால் பள்ளிவாசல் நிரம்பி விடுகிறது, நிரம்பி விடுகிறது. ஆனால் அடுத்த பிறையை பார்த்தால் அப்படியே காலியாகி விடுகிறது. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட செயலை நாம் செய்யலாமா?